அன்னைக்கு இதை விட பெருசு.
எவ்வளோ அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லு கோல்டு தான். மண்டையிலேருந்து இது வரைக்கும் கோல்டு, ஃபுல் கோல்டு.
இந்த கூண்டுக்கு அடியில இருக்கு.
இந்த கூண்டுக்கு அடியில் இருக்கா? எப்படி இங்கே இருக்கு பார்த்தீங்க?
கீழே.
இருங்க இருங்க இருங்க.
இங்கிட்டு இருந்து அங்க போச்சு உள்ள.
இங்கிட்டு இருந்து ஆ.
இங்கிட்டு இருந்து அங்க போச்சு. அப்புறம் அங்க போக விடாம அப்படி தடுத்தேன்.
ஆ.
அப்புறம் பலபடி ரிட்டர்ன் வந்து அப்படியே போயிடுச்சு.
இதுக்குள்ள போயிடுச்சு.
மூலையில இருக்கு.
ஏன்னா கோழி குண்டா வச்சுருந்தீங்களா?
அது கோழி கூண்டு வச்சது இப்ப வந்து பாம்புக்காகவே வேணான்னு கோழியெல்லாம் விட்டுட்டான்.
ஆ. ஆ ஆ.
சரி எடுத்துருவாங்க, எடுத்துருவாங்க.
ஆ. இருங்க வரேன்.
இங்கிட்டு மட்டும் பாத்துக்க, இங்கிட்டு போயிடான்.
ஆ இருக்கு, சாரை தான் அந்த கடைசியில் இருக்கு.
இருக்கா உள்ள?
அதான்.
வா. பாத்துட்டா.
ம். ஸோ அந்த குட்டியை நாட்டினா தான் அந்த பாம்பை பிடிக்க முடியும். ஒரு எல்லோ ரேட் ஸ்னேக் இருக்குது. இது நீங்கள் அந்த
இந்த பொந்து அந்த பைப் எடுத்துருமா?
வேணாம் வேணாம், நல்லா பெருசாக தான் இருக்குது. சரி தள்ளிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க.
பயப்படாத பயப்படாத. சரி சரி, பயப்படாத. தயவுசெய்து வந்துரு, அப்படியே வேறு வேலையை இழுக்க வைக்காத. ஆ வா வா வா, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். சரிப்பா சரிப்பா சரிப்பா. சரி சரி சரி, இரு இரியா, பயப்படாத. இரியா இரியா இரியா, ஏன் இரியா. சரி, சுற்றிக்க சுற்றிக்க. கொஞ்ச நேரம் போ. 5 நிமிஷம் இருடா, வெயிலுக்கு தள்ளி நில்லுங்க. இந்த வெயிலுக்கு இருக்க வெயிலுக்கு. ம் ம் பவுன் வச்சுக்கலாம் இந்த பாம்புக்கு. தங்க கலரில் இருக்குவாங்க.
மேலே வந்துடும். ஆ
உள்ளே போயா உள்ளே போயா. 5 நிமிஷம். ஆ அவ்வளோதான். 5 நிமிஷம் கழிச்சு வா. ம் சூப்பர் சூப்பர். சவுண்டு இல்லாமல் மட்டும் பாருங்கள்.
எனக்கு இதை விட பெருசு.
எவ்வளோ அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்லு கோல்டு தான். மண்டையிலேருந்து இது வரைக்கும் கோல்டு, ஃபுல் கோல்டு.
சும்மா பாருங்க, ஒன்றும் செய்யாது.
அப்படியே கொஞ்சம் தள்ளிப்போம். அப்படி போத்தா. அவ்வளோதான். 4.5 அடி இருக்கேன். உடம்பு நல்லா பெருசாக இருக்குது. தலையை பார்த்தீங்களா? இங்கே பாரியா, இவர் தான் உன்னை அழைச்சாரு கூப்பிட்றது. ஓகே, தண்ணியெல்லாம் நல்லா குடிச்சிட்டியா? ஃப்ரெஷ் ஆகிட்டியா? அங்கே பாரு, அவரை பாரு. ம் சரி சரி,
மட்டும் போட்டுக்கிறேன்.
இருங்கப்பா.
விடாது. என்னடா பயம் போயிருச்சா? போயிருச்சா? பயம் போயிருச்சா? ம், நேதான் என்ன வழி தவறி வந்துட்டியா இல்லை எதுவும் விரட்டி வந்தியா இங்கே? சரி விடு, கையை விடு, கையை விடுறா. ம் சரி, நீயா போறியா உள்ள? ம் போ, உள்ள போ, உள்ள போ.
லேசாக குத்து விழுந்துருக்கு கடப்பாறைட்ட.